இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது, சாண்ட்ராக்கு இன்னைக்கு சரியான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குங்க. ஏன்னா அந்த ப்ரோமோல விஜய் சேதுபதி ஒரு மூணு டாபிக் பத்தி பேசுறாரு. அதாவது பிக் பாஸ் வந்து கண்ணை மூடி வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்களா அந்த டாபிக் ஆகட்டும், இந்த கேள்வியை கேட்கணும் வீக்கெண்ட்ல இந்த கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு பேசுனாங்களா அந்த டாபிக் ஆகட்டும், ஸோ இதுக்கப்புறம் வந்து கண்ணாடி நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்ன டாபிக் ஆகட்டும், இது எல்லாமே சுத்தி சுத்தி யாரை சுத்தி பேசுறாருன்னா சாண்ட்ராவை பத்தி தான் பேசுறாரு. ஸோ அதை பார்க்கும்போது கிளியரா தெரியுது இன்னைக்கு சரியான சம்பவம் சாண்ட்ரா காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. அதாவது அடமல்ல அடிச்சு வெளுத்து வாங்க போது உடம்பு நல்லா தேத்தி வச்சுக்கிட்டா கிரியாலா அப்படின்ற மாதிரி தான் சாண்ட்ராக்கு இருக்க போகுது இன்னைக்கு. ஸோ எப்படி தாங்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு கான்ஃபிடென்ட்ல இருக்காங்க. ஃப்ரெண்டோட ஒய்ஃப் நம்ம நம்ம மேல எப்படி கையை வச்சிருவாரு, அப்படி கையை வச்சாலும் நம்ம புருஷன் விட்டுருவாரா, நம்ம புருஷன் ஆம்பளையாச்சே பேப்பர் ரவுடியாச்சே, அவர் எப்படி விட்டுருவாரு அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்ல இருக்காங்க. ஆக்சுவலா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்க உண்மையில ஸ்டார்டிங்ல கேம் ஆடும்போது கொஞ்சம் நல்லா கேம் ஆடுற மாதிரி இருந்தது. ஆனா இந்த வாரம் ஆடினாங்களே எப்பா இதாடா கேமு, அதாவது ஓவரான ஓவர் கான்ஃபிடென்ட் ஆனா இப்படிதான் ஆகும். ஸோ அதுக்கான எடுத்துக்காட்டு தான் இந்த வாரம் சாண்ட்ராவோட கேம் பிளே. அதுக்கு விஜய் சேதுபதியோட ஒரு கோவத்தை வந்து காமிக்கிறது தப்பே கிடையாது, காமிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் சேதுபதி மட்டும் இன்னைக்கான எபிசோட்ல அவரோட கோவத்தை காமிக்கலன்னா மக்கள் எல்லாம் அவர் மேல கோவத்தை காமிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவு செம்ம கடுப்புல இருக்காங்க. கேள்வி கேட்கணும் கேட்கணும், ஃப்ரெண்டுன்றதுனால நீ விட்டுறியா, ஃப்ரெண்டோட ஒய்ஃப்ன்றதுனால விட்டுறியா அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தர் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த எல்லா கேள்விக்கும் தான் விஜய் சேதுபதி இந்த ப்ரோமோல சொல்றாரு, காட்டுறோமா நம்ம யாருன்னு காட்டுறோமா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஒரு காட்டு காட்ட போறாரு அப்படின்றது மட்டும் தெரியுது. முதல்ல ஃப்ரெண்ட் அடிச்சுட்டு தான் அடுத்து ஒய்ஃப் கிட்ட போவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான், அப்படி போனாதான் ப்ரொசீஜர். எடுத்தோன்னே ஒய்ஃப் அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரெண்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுவார். அதனால முதல்ல பார்த்தீங்கன்னா புருஷனை அடிச்சிடணும், அதுக்கப்புறம் பொண்டாட்டிக்கிட்ட போகணும். ஏன்னா இவர் அடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும், ஆஹா அவனுக்கே நம்ம புருஷனுக்கே இந்த அடி விழுதுன்னா நம்மளுக்கு நல்லா பயங்கரமா உழ போகுது அப்படின்னு மைண்ட் செட் ஆயிடும். ஸோ அதனால விஜய் சேதுபதி கிட்ட இந்த ரெக்வஸ்ட் மட்டும் தயவு செஞ்சு முதல்ல பிரச்சனை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் Sandra கிட்ட போங்க. Sandra அடிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன் புருஷன் உஷாராயிடுவாரு. முதல்ல அவர் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. ஏன்னா அவர் வார்னிங்லாம் தராருங்க. எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரமுக்கு வார்னிங், வீட்டில் இருக்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருக்கும் வார்னிங், குடும்பத்தை பத்தி பேசுறது, அவன் அந்த இது இது பேசுறது, அதாவது வெட்டிடுவேன்றது, கிழிச்சிருவேன்றது, சொருவிடுவேன்றது, என்ன என்ன சொருவிடுவேன்னு சொல்ல, ஸோ இந்த மாதிரி வந்து கிழிச்சிருவேன், முட்டிடுவேன், மோதிருவேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. ஸோ அதனால முதல்ல புருஷனை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போங்க. இந்த Sandra அந்த கண்ணு மூடுறது அந்த டாபிக் வந்ததுல அன்னைக்கான எபிசோட் ரிவ்யூ அப்பயே சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக இந்த கிளிப்ஸை வந்து ஆட் பண்ணிருக்கே வேணாம் பிக் பிக் பாஸ் டீம். இருந்தாலும் இப்போ ஆட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு மெயினான ரீசன் வீக்கெண்டில் வச்சு செய்ய போறாங்கன்னு அதுக்கேற்ற மாதிரி வச்சு செய்கிறாங்க. ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கடுப்பாயிட்டார். உண்மையிலே சொல்கிறேன், செம கடுப்பாயிட்டார். ஏன்னா அந்த மனுஷனை பொறுத்த வரைக்கும் நீ வந்து வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டண்ட்டை என்ன ஒன்றா பேசி என்ன ஒன்றா பண்ணிக்கோ, அது உங்க கண்டஸ்டன்ட்டுக்குள்ள. ஆனால் பிக் பாஸ் என்னை பார்த்து நீ எப்படி பேசுற நீ, அதாவது இந்த கேள்வியை கேட்கலன்னு வச்சுக்கேன், அடுத்த சீசன்ல இருந்து உன் கண்ணை மூடி வச்சுக்கோ. அப்போ அவங்களுக்கு கொழுப்பு என்னன்னா, பிக் பாஸ் நீயா இருந்தாலும் நான் சொல்றதை கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன், நான் சொல்றதை நீ கேளு அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, அது வந்து சாண்ட்ராக்கு உச்சத்துல இருந்தது இந்த வாரம் ஃபுல்லாவே. இப்போ வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம். இருந்தாலும் அந்த ஒரு டைலாக் எனக்கு கேட்கும் போது இவங்களுக்கு எவ்வளவு எப்படி இப்படிப்பட்ட கான்ஃபிடென்ட் வருது. ஏன்னா இப்போ லைவ்ல கூட பார்த்தேன், Sandra என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வேற வழி இல்லை, ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து எப்படி சொல்ல இன்கம்கே வேற வழி இல்லை, எங்களுக்கு பிக் பாஸ் தான் last option, do or die தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்கும் போது உண்மையிலே கஷ்டமா தான் இருக்கு. ஓகே, என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி கஷ்டத்துக்காக வந்திருக்காங்க, நாங்கள் புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் வரதுக்கு வேற வழி இல்லை, கடைசி ஆப்ஷன் இது எங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கையில ப்ராஜெக்ட் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை கேட்கும் போது அப்போ எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, டூ ஆர் டைன்றீங்க. ஸோ இதுல வந்து ப்ளே பண்ணணும்னு நீங்க நினைச்ச உங்க இன்டென்ஷனை தப்பு சொல்ல, ஆனால் நீங்கள் வார்த்தையை விடுறது இருக்குல்ல, அது மக்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? நீங்கள் என்ன சொன்னீங்க, இவங்க இப்படிலாம் பேசுகிறாங்க, பினாயில ஊற்றி கழுவிடுவேன் தேய்ச்சிருவேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தீங்க. ஸோ அப்படி கிழிச்சிருவேன், யாரு பிரச்சனை கிழிச்சிருவேன், பேப்பர் அப்போ தானே கிழிச்சாரு, ஸோ கிழிச்சிருவேன் இப்படின்ற மாதிரிலாம் பேசுனீங்க. ஆனால் உள்ளே வந்துட்டு நீங்கள் பேசுறது நீங்களே ஒரு தடவை பா பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக விஜய் சேதுபதி என்ன பண்ணணும், சாண்ட்ராவும் பிரஜனும் பேசிட்டு இருந்தாங்கல்ல, அதை என்ன பண்ணணும், ஒரு குறும்படமாக போட்டு காமிச்சிடணும். பாருங்க நீங்களே இப்படி பேசுறீங்க, நீங்கள் என்ன, அவர் வந்து இவர் திட்டுறதை விட ஒரு குறும்படம் போட்டு அப்படியே எல்லாருமே போட்டு காமிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதை விட அசிங்கம் வேறு எதுவும் இருக்காது. ஏன்னா ஒரு லிமிட்டுக்கு பேசலாம், இஷ்டத்துக்குன்னு பேசுறது, குடும்பத்துக்கு குடும்பம் வரைக்கும் இழுத்து பேசுறதுலாம் அது எப்படிப்பட்ட இவங்களை வளர்ப்பை பற்றி பேசுறது, அதாவது எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணுறான் அதை பண்ணுறான், அவங்க அப்பா கொடுப்பானா அம்மா கொடுப்பானா இப்படின்ற மாதிரிலாம் பேசுறது. ஸோ உங்களுக்கு வந்து ஒருத்தவங்க மேலே காண்டு இருக்குன்னா அவங்க ஒரு கண்டஸ்டன்ட் தான், அந்த கண்டஸ்டன்ட்டை நீங்கள் திட்டிக்கலாம், அவன் வந்து இப்படி கேம் ப்ளே பண்ணுறான் அப்படி கேம் ப்ளே பண்ணுறான் அப்படின்னு நம்ம திட்டிக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை தாண்டி அவங்கள ரொம்ப பர்சனலாக திட்டுறீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம். கண்டிப்பாக பார்க்குற மக்களால் அதை அக்செப்ட் பண்ணவே முடியாது. ஏமா Sandra இந்த அளவுக்கு கோவப்படுற, எதுக்கு இவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக திட்டுற அப்படின்ற கேள்வி தான் வரும். ஸோ Sandra மேலே வெறுப்பு வரதுக்கு மெயினான காரணம் அவங்க கேம் ப்ளே கிடையாது, அவங்க விடுற வார்த்தைகள். புருஷனும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக கொட்டுறாரு, பொண்டாட்டியும் ஒரு பக்கம் எக்கச்சக்கமாக கொட்டுறாங்க. எப்படி சும்மா இருப்பாங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வருது. நான் ஆல்ரெடி நான் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன்ல, பிரஜனுக்கு பயங்கரமான அடிகள் காத்துட்டு இருக்கேன்னு. ஸோ இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது இதுவும் தெரியுது, சாண்ட்ராவுக்கும் தரமான அடிகள் இருக்கு. ஆக்சுவலாக விஜய் சேதுபதிக்கு இந்த வாரம் கண்டென்ட் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஏன்னா ஒன்று ரெண்டு பேர் கூட பஞ்சாயத்து வச்சிருந்தா பரவாயில்ல, வியானா கூட பஞ்சாயத்து, எஃப்ஜே கூட பஞ்சாயத்து, இருக்கிற எல்லாரும் கூட முக்கால்வாசி நேரம் பஞ்சாயத்து வச்சிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து அடிச்சா கூட ஒன் ஹவர் ஷோ ஈஸியாக ஓட்டிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுவார்னா, சாட்டர்டேல வந்து Sandra Prajan இவங்களுக்கான கான்செப்ட் இருக்குல்ல, அதை மொத்தமாக வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சண்டே வந்து கேப்டன்சிக்கு போவாருன்னு தோணுது. சண்டே வந்து என்ன கேப்டன்சி மேஜராக சாட்டர்டேல வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி அட்ரஸ் அட்ரஸ் பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சண்டேக்கு டாபிக் இருக்காதுன்னு சொல்லிட்டு எஃப்ஜே எஃப்ஜே மேலே சில தப்புகள் இருக்குல்ல கேப்டன்சியில் வந்து சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனாக ஒரு டிசிஷன் எடுக்கல. ஸோ ஆனால் மோஸ்ட்லி நல்லா பண்ணிட்டான், தப்பிச்சிட்டான். ஆனால் சில இடத்துல மாட்டிங்கன்னா ஸோ அதை வந்து சண்டே தான் கேட்பாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டெடிகேட்டிவாக பார்த்தீங்கன்னா இந்த கேங்குக்காக மட்டுமே, அந்த கேங்கு பண்ணாங்களே இந்த ஒரு வாரத்தில் பண்ண இவங்க அட்ராசிட்டிஸ்க்காக மட்டுமே நீங்கள் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒன்று ரெண்டு பிரச்சனையாக இருந்தால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அதாவது இங்கே இதை பேசணுமா அங்கே அதை பேசணுமா அப்படின்ற மாதிரி டிஃபெண்ட் பண்ணியாவது பேசலாம். ஆனால் இங்கே டிஃபெண்ட் பண்ணி பேசவே முடியாது அவங்களால. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்று வார்த்தைகள் அப்படியே கொட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் சாண்ட்ராவால் அந்த வீக்கெண்டில் தெளிவாக பேச முடியுதான்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவால் பேச முடியல, பிரஜனாலையும் பேச முடியல, திவ்யாவாலையும் பேச முடியல. அதாவது யார் திரும்ப தைரியமாக தப்பு பண்ணலாம், அந்த பண்ற தப்பை வந்து எடுத்து ஒன்று அதை மாற்றி விஜய் சேதுபதியை மைண்டை மாற்றி விட்டணும், அப்படி பேசணும், அந்த மாதிரி ஒன்று பேசலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, எல்லாத்துக்கும் அடி வாங்கிக்கின்னு அப்படியே இடிதாங்கி மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஆளுங்க பேசலாம். சாண்ட்ராலாம் எப்படின்னா பேசும்போதே பார்த்தீங்கன்னா திக்கி திக்கி பேசுறது, பிரஜனை வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் பேசுறது, பிரஜனும் கமருதீனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பேசுறதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் எப்படின்னா ஒரு விஷயம் என்ன சொல்ல வராங்க என்ன கேட்குறாங்கன்னு புரியாம அவங்க பாட்டுன்னு ஒன்று பேசுவாங்க. ஸோ அதனால வந்து இவங்கள மாதிரி ஆளுங்க வந்து தப்பு பண்ணும்போது ரொம்ப ரிஸ்க். ஏன்னா அதை டிஃபெண்ட் பண்ணி பேசுறது கூட இவங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை, எப்படி மாட்டிக்கிட்டு முழிக்க போறாங்கன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சப்ப முடியிறப்ப நம்மளுக்கே பரிதாபமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் சேதுபதி பேசுறதை பார்க்கும்போது, ஏன்னா அவரே அட்டாக் பண்ணியிருக்காங்கல்ல, அவர் வந்து விஜய் சேது இதை கேட்கணும், சேது கிட்ட பேசிக்கோ, எதுவாக இருந்தாலும் சேது கிட்ட பேசி. ஏன்னா அவர் சொல்றாரு நம்ம என்ன பேசணும்லாம் அவங்களுக்கு தெரியுது, அவங்க என்ன பேசணும்னு தான் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாருல. அது காரணம் இதுதான். ஏன்னா சேது இதை பேசணும், சேது கிட்ட சொல்லுவோம், சேது பேசுவோம், சேது கிட்ட சொல்லுவோம், சேது ஏதோ பக்கத்து வீட்டுக்கார மாதிரி ஒரு ஹோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சேது ஃப்ரெண்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு ஹோஸ்டா கொஞ்சம் பார்க்கணும்ல. நீங்க வீக்கெண்ட்ல மட்டும் சார்னு கூப்பிட்டா பத்தாது, வீக் டேஸ்லயும் நீங்க சார் போட்டு கூப்பிட்டா விஜய் சேதுபதி அவர்கிட்ட பேசணும், அவரு இவருன்னு பேசினா கூட ஓகே, சேதுக்கிட்ட பார்த்துக்கலாம், சேதுக்கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது மற்ற கண்டஸ்டன்ட் என்ன நினைப்பாங்க, ஓ விஜய் சேதுபதி அவருக்கு அவ்வளவுதான் போல அப்படின்ற மாதிரி ஒரு க- ஒரு தாட் வரும்ல. ஒய்ஃபுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து சேதுக்கு சேதுன்னு சொல்லும் போது அட விஜய் சேதுபதி இவ்வளவு தானே, அப்புறம் என்ன பிக் பாஸ் விஜய் சேது வீக்கெண்ட்ல வர விஜய் சேதுபதிக்கே அவ்வளவுதான் மரியாதை நம்ம புருஷன் கொடுக்குறாரு. அப்போ வந்து வீக்கெண்ட்ல அதாவது வீக் டேஸ் ஃபுல்லா இருக்க விஜய் இது பிக் பாஸ்க்கு என்ன மரியாதை, அதெல்லாம் ஒரு மரியாதை கொடுக்க முடியாது. உங்களுக்கு தேவை என்னது மேல இருந்து கண- இது கொடுக்கறது, எங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க சொல்றதை செய்வோம், தோணலைன்னா செய்ய மாட்டோம், அவ்வளவுதான் பாஸ் அப்படின்ற மாதிரி ரொம்ப சிம்பிளா பாத்தீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் வந்து நம்ம நமக்குன்னு தனி ரூல்ஸ், என் வழி தனி வழி, எவனும் குறுக்க வராதீங்க, அடிச்சு நிமித்திட்டு போயிட்டே இருப்பேன். யாரு பிரஜன் சொல்றாருல, அதுதான் அவங்க பொண்டாட்டி ஃபாலோ பண்றாங்க. ஆனா உண்மையிலே சொல்றேன், இந்த இந்த கப்பல்ஸ் வந்து இப்படி ஒரு கேம் ப்ளே பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலங்க. ஏன்னா அப்படி ப்ளே பண்ண போறேன் இப்படி ப்ளே பண்ண போறேன்னு சொல்லும்போது நானும் நம்பினேன், ஓகே அதுவும் அந்த ச- Sandra அந்த சீக்ரெட் டாஸ்க் அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா நம்பினேன், ஓகே Sandra கிட்ட இருந்து ஏதோ ஒரு நல்ல ப்ளே வரும் போல இருக்கு அப்படின்னு நம்பினேன். ஆனா இப்போ பண்றதை பார்க்கும்போது பார்வதியை விட ஒரு பத்து மடங்கு அதிகமா இருக்காங்க. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதாவது ஒரு சில சமயம் வந்து நம்ம பண்றது தப்பு, டாஸ்க்ல கொஞ்சம் தப்பா விளையாடுறோம், அதெல்லாம் நார்மல். ஆனா அவங்க எல்லாருக்கிட்டையும் அந்த ஒரு ஆட்டிடியூட் கேரி பண்றாங்கல்ல, பார்வதிக்கிட்ட இதே பிரச்சனை தான் இருந்தது. அதாவது ஒரு மாதிரி மார்க் பண்ற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆட்டிடியூட் வந்து ரொம்ப தப்பா இருக்கும், அவங்களுக்கு பிடிக்கல தான். ஆனால் அந்த ஆட்டிடியூடை நீங்க கேரி பண்ணக்கூடாது, அப்பதான் உங்க பக்கத்துல இருக்க நாய நீங்க நியாயத்தை நீங்க பேச முடியும். இவங்க என்ன பண்றாங்க, அந்த ஆட்டிடியூடை கேரி பண்றாங்க, மத்தவங்களை பயங்கரமா ட்ரிகர் பண்றாங்க, யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு இத்தனைக்கும் பிரஜன் சொல்றது கூட கேட்க மாட்டாங்க. பிரஜனே அவங்களுக்கு ஒரு ஆள் இல்லை. Sandra பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக பிரஜனை கூட நீங்க கண்ட்ரோல் பண்ணிடலாம், நீங்க நினைப்பீங்க பேப்பரோட கூட ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம், Sandra வை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஏன்னா பிரஜனே போய் சொன்னாலும் உனக்கு என்ன தெரியும், அவன் என்ன தெரியுமா பண்றான் அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா Sandra தான் அங்கே மேலே இருக்காங்க, பிரஜன் கொஞ்சம் கீழே தான் இருக்காரு. அதுதான் பிரஜன் யாருன்றது Sandra க்கு முன்னாடி தெரியும் போல, இவர் இவ்வளோ தான் அவ்வளோ சும்மா வாய் தான் அப்படின்ற மாதிரி தெரியும் போல. அதனால அப்பப்போ பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிறாங்க, என்கிட்டயே ஆம்பளை இருக்கான், அவரும் ஆம்பளை தான், சும்மா போட்டு விடுறது நடுவில். எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருக்கு. எனிவேஸ் எங்கே போய் முடியுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.